ஐயா, நாங்கள்லாம் இப்படி கன்றாவியாக கஷ்டப்பட்டு களை எடுக்கிறோம். பத்தாவது பன்னெண்டாவது படிச்சுட்டு பிள்ளைகளை கட்டி கொடுத்தா அதுக்கும் ஒரு தடை உத்தரவு போடுறீங்க. இல்லை படிக்க வைக்காம நாங்கள் வாட்டில் இருக்கணும்டா, ரோன் தரேன் எது வரையினாலும் பிள்ளைகளை படிக்க வை பொம்பளை பிள்ளைகளுக்குன்றீங்க. ரோனை கொடுத்து கட் படிக்க வச்சுட்டு காலேஜ் படிச்சுட்டு கட்டி கொடுத்துட்றோம். அந்த வயசு வந்துட்டா திரும்ப ரோனை கேட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணுறீங்க. இதில் என்ன எங்களுக்கு ஒரு பெனிஃபிட்? பிள்ளைகளை படிக்க வச்சதுக்காக நாங்கள் கூலி வேலை செஞ்சால் அந்த வயசில் எங்களுக்கும் வயசாகி போகுது. கட்டி கொடுத்த பின்னாடி பத்து ரூபா வருமானம் இல்லை. வீட்டில் வேலை செய்கிறது கஞ்சி குடிக்கிறதுக்கு மட்டும்தான் இருக்கும். இல்லை பொம்பளை பிள்ளைக்கு அங்கே வரதட்சணை கொடுக்காம படித்தவள்னு கட்டி போகிறாங்களா? அதுவும் இல்லை. அதுக்கும் பத்து பவுன் போடு, அஞ்சு பவுன் போடு, பண்டவாத்திரம் கொடுன்னு கேட்குறாங்க. அதையும் நாங்கள் பார்க்கணும். அப்போ அப்படி இருக்கையில நீங்கள் படிக்க வைக்கிறோம்ன்றது எதுக்காக நீங்கள் சொல்கிறீங்க? பொம்பளை பிள்ளை கல்வி கடன் தாரேன், கல்வி கடன் தாரேன், ரோன் தாரேன், படிக்க வேண்டி ஏன் சொல்கிறீங்க? நீங்கள் சொல்லி அதை படிக்க வச்சு அந்த பிள்ளைகளை ரொம்ப கஷ்டத்தில் வைக்கிறோம். இல்லை அதுக்கு வேலை ஓட்டு தாரீங்களா? படித்து முடிச்சிருச்சுங்க. இல்லை ஒரு கவர்மெண்ட் ஒரு வேலை ஓட்டு தருதா? எந்த ஒரு வேலையும் இல்லை. பழையபடிக்கு அது கொத்த தூக்கி களை வெட்டத்தே வருது. அந்த களை வெட்டி அந்த ரோன் கடனை கட்டுறதுக்கு வட்டியை கட்டு, முதல் கட்டு, எனக்கு இவ்வளவு நாள் போனால் அது அசலை கட்டு அப்படின்னு ரொம்ப டார்ச்சரு. இந்த கல்வி கடன் கொடுத்து பொம்பளை பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கு ரொம்ப எந்தா இருந்தாலும் ரொம்ப குற்றம் நீங்கள் தான் செய்கிறீங்க. ஏன்னாண்டா பிள்ளைய அதுக்கு படிக்க வைக்க வழி இல்லைண்டா அது அது பாட்டில் வீட்டில் கூலி வேலை செய்யுதுன்னா அதையும் விட்டுறீங்க. அந்த ரேஷன் அரிசி கூட நாங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த ரேஷன் அரிசி வாங்குறோம். அன்னைக்கு ரேஷன் கடைக்கு போனால் முந்நூறுரூவா இல்லாமல் கடைக்கு போக முடியல. மாவை தாரேன், தேயிலையை தாரேன், சீனியை தாரேன், அதுக்கு ரொம்ப அங்கேயும் நெருக்கடி. ஏன்னாடா ஓசியா போடுறோம்னு சொல்கிறீங்க. ஓசியா போட்டு என்னத்தை ஓசியா தாரீங்க? அன்னைக்கு முந்நூறுரூவா இருந்தால் தான் ரேஷன் கடைக்கு போய் வீட்டுக்கு வர முடியுது. இப்படிலாம் இருந்தால் நாங்கள் ஏழை வேலையை எப்படி பொழைக்கிறது? இந்த கவர்மெண்ட்டில் நகை விலையை குறைக்குதா? அதுவும் குறையுதில்லை. நகை விலை ஒரு லட்சம் சில்லற போய்கிட்டு இருக்கு. அந்த ஒரு லட்ச ரூபா இருந்தால் நாங்கள் எதுக்கு இப்படி இருக்கோம்? ரொம்ப ரொம்ப எங்களுக்கு சலுகை செய்யணும்டா. மக்களுக்கு நல்லபடியாக சலுகை செய்யணும். எந்த ஆட்சி வந்தாலும் நல்ல ஒரு ஏழை வாழையை ஏற்று பாருங்க. பட்டா இருக்கிறவங்களுக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் ஏற்றி விடுறாங்க. பட்டா இருக்கிறவங்களுக்கு கம்மியான வட்டிக்கு நகை தராங்க. அப்போ அப்படி இருக்கையில் எங்களுக்கு வந்து கூலி வேலை செய்கிறவங்களுக்கு நகை கடையில் போனால் நூறுரூவா ஒரு பைசா வட்டி, பட்டா இருக்கிறவங்களுக்கு எண்பது பைசா வட்டி. இதில் எந்த வச்சு நாங்கள் பட்டா கொண்டு போய் நாங்கள் நகை வேலை வைக்கிறது? இருக்கிறது ரெண்டு ரூபாயும் ஒரு ரூபாயும் எடுக்கிறோம். அதுக்கும் போனாலும் எங்களுக்கு அங்கே வட்டி வீதம் கூடுது. நாங்கள் அப்படி இருக்க நாங்கள் இப்போதைக்கு ஒரு பத்து நூறு சே சம்பாரித்து வீட்டில் வைப்போம்டா. குடிக்கிற மனுஷன் இந்த பாட்டிலில் மொதல் ஒளிங்க. பாட்டில் ஒழிச்சாத்தேன் ஊர் நிம்மதியாக இருக்கும். ஏன்டா பாட்டிலில் சாராயத்தை போட்டு போட்டு காடுகார நாறுது, தோட்டம் துறவு நாறுது. குடிச்சு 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 ஊரில் மனுஷரும் கெடுறாங்கன்னு பார்த்தா ஊர் நிலமும் கெடுது, விவசாயமும் ரொம்ப பாதிக்கப்படுது. பிளாஸ்டிக் கவரு பாட்டிலேருந்தே ஊரில் ரொம்ப கிடக்குது. அந்த குடிக்கிறத பத்தஞ்சு சேர்த்து வச்சு வீட்டில் வச்சோம்னா அதை எடுத்து போய் குடிச்சுப்பிட்டு வந்துடுறியா. ரோனு ரோனு ரோன்காரன் வந்து கொடுக்குறாங்க. அந்த ரோன் கட்டுறதுக்கு ஒரு ரூபா ரெண்டு ரூபா சேர்த்து வச்சோம்னா அந்த ரோன் கட்டுறதுக்கு அந்த குடியார போய் எடுத்து குடிச்சுப்பிட்டு போயிடுறியா. அப்புறம் வீட்டில் வந்து நீ வீட்டை விட்டு வெளியேறு, உன் புருஷனை வச்சு தான் ரோன் வாங்கணுன்றியா. இங்கே குடும்பத்தில் இதே சண்டை ஓடிக்கிட்டு இருக்கு. இவ்வளோ சந்திரா என் பேர்.
தமிழ்நாட்டு தாய்மார்களுக்கு இன்றைக்கி இருக்க கவலை என்னென்னா நகை விலை குறையணும். நம்ம பூர்ண மதுவிலக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு தேவை.